இமயகிரி வாசா ஈசா சர்வேசா ஏடகப்பதி காணும் ஏடகப்பதி காணும் லோக பிரகாசா சமரச சன்மாக சங்க தலைவா உன்னை சரண் புகுந்தேன் எனக்கு வரமருள்வாயிறைவா. சமரச சன்மாக சங்க தலைவா சமரச சன்மாக சங்க தலைவா உன்னை சரண் புகுந்தேன் எனக்கு வரமருள்வாயிறைவா. சமரச சன்மாக சங்க தலைவா தலைவா சங்க தலைவா. பக்த கிருபை செய்யும் பரமதயாபரனே எத்திசையும் புகழும் ஏழிசையானவனே. பக்த கிருபை செய்யும் பரமதயாபரனே எத்திசையும் புகழும் ஏழிசையானவனே. சித்திக்கும் முத்திக்கும் முதல்வனாய் இருப்பவனே. சித்திக்கும் முத்திக்கும் முதல்வனாய் இருப்பவனே சிங்காரனையான சிங்காரனையான கங்கை மணாளனே சிங்காரனையான கங்கை மணாளனே சங்கீத சப்த ஸ்வர இசையா எங்கும் இருப்பவனே. துதியோடு லயமோடு வாழ வழி செய்பவனே. மெய்ஞான நிலையான நீரணிந்த மேனியனே மெய்ஞான நிலையான நீரணிந்த மேனியனே சன்மார்க்க சங்க தலைவா உன்னை சரண் புகுந்தேன் எனக்கு அருள்வாயிரைவா சமரச சன்மார்க்க சங்க தலைவா. குறிஞ்சிமலை காடு, குமரனுக்கேற்ற அமரலோகம். அடடடடடா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு இந்த குறிஞ்சி நிலம். பச்சை பசேரென விரிந்திருக்கும் பசும் புல்தரைகள், ஆகா வண்ண வண்ண பறவைகள், நீரோடைகள், இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த குறிஞ்சி நிலத்தின் பெருமையை கழுகாசலத்திலே கந்தனாக இருக்கும் பொழுது நாரத பூமான் எடுத்துரைக்கும் பொழுது என்னால் யூகிக்க முடியவில்லை. இங்கு வந்து பார்த்தால் தானே தெரிகிறது இந்த நிலைமை இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் இந்த நிலத்தில் வாழும் மக்கள் எப்படி இருப்பார்கள்? ம் எண்ணி பார்க்கவே பெருமைப்பாக இருக்கிறது. ஒரு காரியத்தை துவங்கினால் அதை நாம் வெற்றி காண வேண்டும் என்றால் முதலில் மனிதன் எதை கடைபிடிக்க வேண்டும் தெரியுமா? சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் பத்தியம் தவறிவிட்டால் உடல் கெட்டுவிடும், ஆனால் சத்தியம் தவறிவிட்டால் வாழ்க்கையே கெட்டுவிடும் என்பார்கள். எனவே சத்தியத்தை லட்சியமாக கொண்டு புறப்படுவோம். சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. நீ அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, அஞ்சாது கடமையினை தன்மையடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும் நல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும். குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும். நீ என்னளவும் பயம் கொண்டு மயங்காதேடா, எல்லளவும் பயம் கொண்டு மயங்காதேடா, அவனை எமன் உலகம் அனுப்பி வைக்க தயங்காதேடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா செல்லடா. வாழ்க்கையிலே மனிதன் இன்பத்தை தேடி உலகம் முழுக்க அலைகின்றான். ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு பொருளின் மீது ஆசை. சிலருக்கு பணத்தின் மீது ஆசை, சிலருக்கு நகைகள் மீது ஆசை, சிலருக்கு மழலை செல்வத்தின் மீது ஆசை, சிலருக்கு மங்கையர் மீது ஆசை, சிலருக்கோ இந்த போதை வஸ்துகள் மீது ஆசை. இதெல்லாம் எங்கு இருக்கிறது இன்பம் என்று தேடி தேடி அலைகிறான். ஆனால் அங்கெல்லாம் இல்லடா இன்பம், இங்குதான் இருக்கிறது என்று எவ்வளவு அழகாக கவிஞன் சொல்லியிருக்கிறான் தெரியுமா? இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடு, இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அதை எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு. கனிரசமா மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கனிகையது துணையிலே கிடைப்பதல்ல இன்பம். கனிரசமா மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கனிகையரின் துணையிலே கிடைப்பதல்ல இன்பம். இணையில்லா மனையாளின் வாய்மொழி இன்பம்,
இணையில்லா மனையாளின் வாய்மொழிதான் இன்பம்.
அவள் இதழ் சிந்தும் புன்னகை அளவில்லாத இன்பம். இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு. இன்றிருப்போர் நாளை இல்லை என்பதுதான் உண்மை, எண்ணிடாமல் காத்து வைத்து சேர்த்து என்ன நன்மை. இன்றிருப்போர் இல்லை என்பதுதான் உண்மை. எண்ணிடாமல் காத்து வைத்து சேர்த்து என்ன நன்மை? இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை. இல்லை என்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது நன்மை? இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு. மாடு மனை கோடி செல்வம் வாகனம் ஜம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம். மாடு மனை கோடி செல்வம் வாகனம் ஜம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதுதான் மழலை மொழி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம்.
மழலை மொழி வாய்மொழிதான் வழங்கும் செல்வம்.
மழலை மொழி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம். மார் மீது உதைப்பதுதான் அளவில்லாத இன்பம். இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு, இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு. ஆஹா, ஆமாம், நாம் வந்து இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. நாரதர் சொன்ன இடம் இதுதானா? வள்ளி இங்குதான் இருக்கிறார் என்று சொன்னாலே அவள் இருப்பதற்கான அறிகுறிகள் ஏதும் தென்படவில்லையே. சத்தம் ஆஹா, கேட்கிறது கேட்கிறது. ஆலோலம் சோ என்ற குரல் என் காதுகளுக்கு எப்படி தேன் போல் இனித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு என்ன அழகாக இருக்கிறாள். அடடடடா, பிரம்மன் இவளை எனக்காகவே படைத்திருப்பான் போல இருக்கிறது. ம் கருமேகத்திற்கு ஒப்பான அவளுடைய அந்த கூந்தல், மூன்றாம் பிறைக்கு ஒப்பான அவளுடைய நெற்றி, வில் போன்ற புருவங்கள், திராட்சை கனிகளைப் போன்ற இரண்டு விழிகள், நின்று சுடர் விட்டு எரியும் விளக்குக்கு ஒப்பான அவளுடைய நாசி, கோவை பழங்களைப் போன்ற அவள் இதழ்கள், வெண்சங்கு கொப்பான அவளுடைய கழுத்து, யானை மதகத்தை போன்ற இரண்டு புஜங்கள், ஆலிலை போன்று வயிறு, அதிலே சொலி போன்ற தொப்புள், ஆடாடாடாடாடா, வாழைத்தண்டுகளைப் போன்ற இரண்டு துடைகள், அதிலே சிற்றெரும்பு ஊறுவதைப் போன்ற ரோமங்கள், ஆதிசேடனை போன்ற படம். ஆகா ஆகா ஆகா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! ஆயிரம் நாவுகள் படைத்த ஆதிசேடனாலும் இவள் அழகை பற்றி வர்ணிக்க முடியாது என்றால் அடியேன் ஒரு நாவை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வார்?
எப்படி அவளை வர்ணிக்க முடியும்? இருந்தாலும் நாம் வர்ணித்துத்தான் ஆக வேண்டும். எப்படி என்றால், எண்ணிரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு பதினாறு வயது. முன்னிருந்து மலர் எடுத்தால் என் மீது தொடுத்தாய், முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாய். முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாய். இரண்டு பதினாறு வயது வள்ளி. காலவந்த நடையினிலே காதலையும் மணந்தார், கன்னி மகள் பெற்றமையில் கவிதையிலே திளைத்தார். காலவந்த நடையினிலே காதலையும் அழந்தார், காலமையில் பெற்ற மகள் கவிதையிலே திளைத்தார். காலமகள் பெற்ற மகள் கவிதையிலே திளைத்தார். இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே இணைந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நனைந்தோம். இரண்டு பதினாறு வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு பதினாறு வயது. அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரமாத்தி பொன்னினால் உருக்கி வார்த்தெடுக்கப்பட்ட எழிலுள்ள சித்திர பதுமையாக வல்லவா இவள் தெரிகிறாள். இவள் அழகை பற்றி வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம், வார்த்தைகளே இல்லை.
ஓஹோ,
வள்ளி, ஏன் ஏன் என்னை காண உனக்கு மனம் இல்லையா? நான் ஒருவன் தனியே நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறேனே, என்னிடத்தில் வந்து பேச வேண்டும் என்ற எண்ணம் இல்லையா? பார்க்க மறுக்கிறாயா, இல்லை வெட்கப்படுகிறாயா? வள்ளி, ஆ ஆ அதோ பார்க்கிறாள். உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது, எனக்கு மாத்திரம்தான் அது தெரியும். அவள் எனக்காக படைக்கப்பட்டவள். ஒரு பக்கமா பார்க்கிறா பத்தியா?
ஆமா.
மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா.
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொல்கிறார்.
அழகுற வார்த்தை சொல்லி பாதியே முழுங்குறா.
அழகுற வார்த்தை சொல்லி பாதியே முழுங்குறா.
பின்னலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்ன முன்ன விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா. பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இருக்கிறா, கையாலே இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியை இழக்கிறா. பொட்டுன்னு துள்ளி கெட்டு சிட்டாக பறக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியை இழக்கிறா. பொட்டுன்னு துள்ளி கெட்டு சிட்டாக பறக்கிறா. நிலையில கைய வச்சு நிக்கிறா, நிமிருறா.
நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமிருதா.
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா, நெஞ்சில் தாளாட்டுறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்கள் சாக்கிறா. அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா
சிரிக்கிறா.
காலாலே நிலத்தில் கோலம் போட்டு காட்டுறா.
எப்படி எப்படி
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறார்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
நிலையில கைய வச்சு
நிக்கிறா நிமிருறா,
நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா.
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சில் தாளாட்டுறா, நெஞ்சில் தாளாட்டுறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ண சாக்கிறா, அவ உதட்ட கடிச்சு விட்டு மெதுவாக சிரிக்கிறா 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 சிரிக்கிறா.
சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஆகா, இவளை எப்படியாவது மனமுடித்தே தீர வேண்டும். இவளை மனம் முடிக்காவிட்டால் வாழ்க்கையில் வாழ்வதற்கு அர்த்தமெல்லாம் எப்படியும் இவளை மனம் முடித்தாக வேண்டும்.
அப்படி
இவள் மனதிலே முதல் இடம் பிடித்தாக வேண்டும். இடம் பிடித்தால் தானே நாம் மனம் பிடிக்க முடியும்.
மனம் பிடிக்க முடியும்.
மனம் பிடித்ததற்கு பின்னாலும் இடம் பிடிக்க வேண்டும்.
ஆ அது ஆமா.
குடும்பம் நடத்துறதுக்கு வீடு வேணும். அதுக்கு ஒரு இடம் பிடிச்சி தானே ஆகணும். முதல்ல அவள் மனசில் இடம் பிடிக்கணும், அப்புறம் வாழ்றதுக்கு ஒரு இடத்தை பிடிக்கணும். ஆகையிலே இவளுக்கு பூ மாலையை கொண்டு அவளிடத்தை பரிசு பொருளாக கொடுக்க வேண்டும். பூமாலை பூமல்லிகை இங்கு நான் தான் தேடி உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும் கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கருமோ கனியோ கவிதை சுவையோ
விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்
விழுந்தால் கொடுத்தால் விழுந்தால் மடியில்
பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் என்றது. உன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். இளமை அழகு இயற்கை வடிவம் இளமை அழகு இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம் பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேர்ந்தது. வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது இன்னும் வேண்டுமா என்றது இன்னும் வேண்டுமா என்றது. ஆலோலம் என்று குரல் காட்டிக் கொண்டிருக்கிறாள் வள்ளி. அவளை உடனடியாக சந்திக்க வேண்டும். ஆலோலம் என்று பார்வது எப்படி இருக்கிறது தெரியுமா? ஆலோலம் என்று குரல் காட்டி இந்த அரும்புணத்தே ஆலோலம் என்று குரல் காட்டி இந்த அரும்புணத்தே சேலோடு கண்ணை திணை மீது வைத்த சிங்காரிதனை ஆ ஆ ஆ ஆலோலம் என்று குரல் காட்டி இந்த அரும்புணத்தே சேலோடு கண்ணை தினை மீது வைத்த சிங்காரி சிங்காரி சீக்கிரமாய் சிங்காரி சிங்காரி தன்னை காலோடு கால் சேர்த்து அனுராக போக கலவி செய்தார். பாலோடு சேர்த்த பழம் போல் தித்திக்கும் பழுதில்லையே. ஆ, ஆ, ஆ. பொங்கும் அழகு பூத்து குலுங்கும் தங்க தாமரையே, பொங்கும் அழகு பூத்து குலுங்கும் தங்க தாமரையே, அன்பு வெள்ளம் அள்ளி வழங்கும்,
அன்பு வெள்ளம் அள்ளி வணங்கும்
அன்பு வெள்ளம் அள்ளி வழங்கும் இன்ப காவிரியே, பொங்கும் அழகு பூத்து குலுங்கும் தங்க தாமரையே. இன்று நேற்று வந்த உறவா ஆ,
வந்த உறவா,
இன்று நேற்று வந்த உறவா இந்த நம் உறவு இதயத்தோடு இதயமாக,
இதயத்தோடு இதயமாக,
இதயத்தோடு இதயமாக கலந்த நம் உறவு, பொங்கும் அழகு பூத்து குலுங்கும் தங்க தாமரையே. சங்கத்தமிழ் கன்னியாக இங்கு நீ பிறந்த சங்கத்தமிழ் கன்னியாக இங்கு நீ பிறந்தாய். கம்பனாக மாறி உன்னை, கம்பனாக மாறி உன்னை கலந்து நான் மகிழ்வேன். இந்த உலகம் உள்ள வரையில்,
இந்த உலகம் உள்ளவரையில்,
இந்த உலகம் உள்ள வரையில் எதுவும் நேராது. எந்த நாளும் எது வந்தாலும்,
எந்த நாளும் எது வந்தாலும்,
எந்த நாளும் எது வந்தாலும் பிரிவும் நேராது. பொங்கும் அழகு பூத்து குலுங்கும் தங்க தாமரையே, அன்பு வெள்ளம் அள்ளி வழங்கும், அன்பு வெள்ளம் அள்ளி இன்ப காவிரியே, பொங்கும் அழகு பூத்து குலுங்கும் தங்க தாமரையே, தங்க தாமரையே, தங்க தாமரையே.
வணங்கும்.
போகுதுவா?
போகலாம்.
என்ன?